இந்த நாட்டில் தமிழை காட்டு மிராண்டி என்று சொல்லியதோடு அல்லாமல் தமிழை ஒழிக்கணும், ஒழிக்கணும்னா கடவுளை ஒழிக்கணும்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமான் தமிழ் சாகாக்கலையை தரக்கூடியதுன்னாங்க. நாம் எண்ணிக்கொண்டிருந்தது போல அறியாத மக்கள் வாழக்கூடிய நாடு அல்ல இது, அறிவார்ந்த மக்கள் வாழ்கிற நாடு. மிகவும் அருமையான நாகரிகமும் பண்பாடும் இங்கு நிலவுகிறது. இந்த தரங்கம்பாடியில் வந்திருந்த இயேசு சபையினர், அதன் பிறகுதான் நம்ம நாட்டினுடைய பெருமையை பல பேர் அறிய தொடங்கினார்கள். அதன் பிறகுதான் போப்பு வந்தது. அண்டாண்டத்துக்கு அப்பால் என் அறிவு செல்லுகிறது என்று சொன்னது வள்ளல் பெருமான் தான் உலகத்திலேயே. புலால் உண்பதனால என்னாச்சு? புலால் உண்பதனால நீங்கள் ஆன்மீகத்தை அறிய முடியாது, கடவுளை அறிய முடியாது. ஆனால் மாணிக்க வாசகர் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க, ஆதியும் அந்தம் இல்லை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு திருப்பாவையிலே பாடத் தொடங்குறாங்க அவங்க. இந்த நாலு தான் நம்மை விரைவாக சாகடித்து விடுறதுனாங்க. புலால் தாமச உணவு, அதனால தான் தாமச உணவு உண்டு உங்களுடைய அழித்து கொள்ளாதீர்கள். எல்லாம் சும்மா சொல்லலை, நம்ம திருமூலரும் திருவள்ளுவரும் நிறைய இதை பற்றி பேசியிருக்கிறார்கள், அந்த தாயுமானவரும் பேசியிருக்கிறார்கள். இந்த நாட்டில் தமிழை காட்டு மிராண்டி என்று சொல்லியதோடு அல்லாமல் தமிழை ஒழிக்கணும், ஒழிக்கணும்னா கடவுளை ஒழிக்கணும்னு சொன்னாங்க. அது இது வரைக்கும் அறுபது ஆண்டு நிறைவேற்றி விட்டாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் என்ன சொன்னாங்க? வள்ளல் பெருமான் தமிழ் சாகாக்கலையை தரக்கூடியதுன்னாங்க. ஆண்டவனுக்கு ஒரு நன்றி சொல்கிறாங்க. இறைவா, ஆண்டவரே, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, என்னை வேறு இடத்துல குற்றம் குறைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல பிறப்பிக்காமல் இந்த தமிழ் மண்ணிலே பிறப்பித்தமைக்கு நான் எவ்வாறு நன்றி சொல்லேன் என்று சொன்னாங்க. அப்போ யாருடைய மண் இது? இந்த மண்ணை பற்றி சிந்தித்தவர் வள்ளல் பெருமான். அடுத்து மொழி பற்றி சொல்கிறாங்க. டாக்கா டூக்கா பல வகையான மொழிகள் இருக்குது. அந்த மொழிகள்லாம் இயல்பான மொழி இல்லை. லேசியில் கல்வி கற்பதற்கும் பாடல் செய்வதற்கும் மரணமில்லா பெருவாழ்வு எய்துவதற்கும் ஒரு அரிய ஒரு தமிழ் மொழியினிடத்திலே எனக்கு பிறப்பித்து அதில் ஆசை உண்டாக்கி பாடல்களை பாட வைத்தருளினீர், அதற்காக நான் எவ்வாறு நன்றி சொல்லேன் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. அப்போ மொழி அருமை, நாட்டு அருமை எவ்வளோ அருமையாக கற்றாங்க பாருங்க, சொன்னாங்க அவங்க. அதுபோல் மேற்கத்திய நாட்டினர் நம்ம நாட்டில் வந்து தங்கிய பொழுது மேல் நாட்டில் என்ன கருதிக்கிட்டு இருந்தாங்கன்னா, கீழே நாடு தமிழ்நாடு ஒரு நாகரிகம் இல்லாத நாடுன்னு கருதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தரங்கம்பாடியில் வந்து தங்கின அந்த சபையினர், இயேசு சபையினர் ஒருவர் நுணுக்கமாக எல்லாம் ஆராய்ந்து பார்த்துட்டு ஒரு கடிதம் எழுதுகிறார் ஐரோப்பாவுக்கு. நாம் எண்ணிக்கொண்டிருந்தது போல அறியாத மக்கள் வாழக்கூடிய நாடு அல்ல இது, அறிவார்ந்த மக்கள் வாழ்கிற நாடு. மிகவும் அருமையான நாகரிகமும் பண்பாடும் இங்கு நிலவுகிறது. ஒருவரோட அன்பு செலுத்துகிறார்கள், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது, உதவி செய்கிறார்கள், விருந்தோம்புகிறார்கள். இப்படிப்பட்ட அரிய ஒரு இனம் உலகத்திலே இதுவாகத்தான் இருக்கும் என்று எண்ணுகிறேன் முத முதல்ல க படி பதிவு செய்கிறார்.
இந்த தரங்கம்பாடியில் வந்திருந்த இயேசு சபையினர். அதன் பிறகுதான் நம்ம நாட்டினுடைய பெருமையை பல பேர் அறிய தொடங்கினார்கள். அதன் பிறகுதான் போப்பு வந்தது, மற்றும் பல பேர் வந்தாங்களாம். அப்படி அருமையான ஒரு வாழ்க்கை இருந்ததை மார்க்க போல வந்து ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். மதுரையில் அவர் வந்து பார்க்குறார், வீடுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, தென்னை வச்சு கட்டியிருக்காங்க. காலையில் என்ன பண்ணுறாங்க, சாணி தெளிக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, வீடு மெழுகிறாங்க. அப்புறம் எல்லாம் நல்ல உணவு, எளிமையான உணவை சாப்பிடுகிறார்கள். அதுவும் கறி இல்லாத உணவு, இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கனிகள் பழங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி ஒரு பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட அருமையான ஒரு சூழ்நிலையை இப்பொழுது மிக மிகவும் மாற்றி கொண்டிருக்கிறார்கள். வடலூரில் பிறந்த வள்ளல் பெருமான வடலூரில் போற்ற தெரியல. அண்ணாமலை படையாச்சி அருணாசல படையாச்சியும் கூப்பிட்டு படையாச்சிகளை வாங்க அப்படின்னு கூப்பிட்டு புலால் உண்ணதை நிறுத்தி விடுங்கள் என்று பெருமான் அறிவுரைத்து அவருக்கு வேண்டிய நிலத்தை கேட்டாங்க. அவங்க தான் எழுதி கொடுத்தாங்க. எல்லாரும் எல்லாரையும் பார்த்து நாற்பத்தைந்து பேர் அத்தனை பேரையும் பார்த்து அந்த நிலத்தை இனமாக எழுதி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஊரில் புலால் தவிர்ப்பதை அவர்கள் விரும்பவில்லை. அதனால தான் இந்த சிக்கல். இப்போ இவங்கெல்லாம் நாங்கள் இந்த சங்கத்தை இந்த தர்மசாலை நடத்த போகிறோம்னு சொன்னாக்க அரசு குறுக்க வருமா? எல்லாரும் போய் வழிபாடு செய்ய, எல்லாரும் வள்ளல் பெருமானத்தை பின்பற்ற தயாராக இல்லை. அற்ப படிக்கிறதுக்கும் இல்லை, அடிக்கிறாரு என்ன கருத்து இருக்கிறது தெரியவும் இல்லை. இப்போ அடிக்கடி என்ன பண்ண வெளியங்கிறாங்களா என்ன அப்படின்னு ஈஓ என்ன கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு தடவை எழுதி கொடுக்க சொன்னார். என்ன வெளிங்கிறது என்ன அப்படின்னு தெரியாது. இப்போ வருப்பா முழுக்க வெளிதான். தொடங்குறது என்ன பண்ணார்? இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் இங்கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கிடந்து சும்மா இருக்கும் சுகங்கிறாரு. அப்புறம் வெளியே தான் சொல்கிறார். ஐந்து மாத குழந்தையாக இருந்த பொழுது அவரை கொண்டு போய் தில்லையிலே நடராஜ பெருமானுடைய சந்நிதியிலே அவருடைய திருவடியிலே க கடவுள் வழிபாடு செய்கிறார் ராமையா பிள்ளை. அப்பொழுது அந்த ஆராதனையை கண்டு குழந்தை ஐந்து மாத குழந்தை சிரிக்கிறது. சிரிக்க எப்படி சிரிக்கிறது? அதுக்கு சொல்கிறார் அவரே, அருள் விளக்க மாலையில் ஒரு பாட்டு பாடுறார். அப்போ தாய் முதலாரோடு சிறு வயதில் தில்லை தரிசனத்துக்கு சென்ற பொழுது அங்கே எனக்கு வேய் வகையாக காட்டாது எல்லாம் வெட்ட வெளியாக காட்டினேங்கிறாங்க. வெட்ட வெளியில் என்ன இருக்குது? அண்டம் பிண்டம். அண்டம் என்பது நம்ம உடல்லையே அண்டம் பிண்டம் ரெண்டு இருக்குது. அண்டங்கிறது கழுத்துக்கு மேலே, பிண்டங்கிறது கழுத்துக்கு கீழே. அதுபோல் உலகில் இருக்கிறபோது அண்டம் பிண்டம், நம்ம உடலுக்கு பிண்டம்னு பேர், மேலே இருக்கிறது அண்டம்னு பேர். அண்டாண்டத்துக்கு அப்பால் என் அறிவு செல்லுகிறது என்று சொன்னது வள்ளல் பெருமான் தான் உலகத்திலேயே. ரெண்டாயிரத்தி நாலா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறு உலகத்துக்கு மேலே உலகத்தை வேறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இல்லை சும்மா பல உலகங்கள் இருக்குது. அதுபோல் இந்த பிரம பிரமாண்டம் விஷ்ணு அண்டம், ருத்ர அண்டம், மகேஸ்வர அண்டம், சதாசிவ அண்டம், விந்து, நாதம், பரவிந்து, பரம் எல்லாத்துக்கும் அண்டம் இருக்குங்கிறாங்க. இந்த அண்டங்கள்லாம் நீங்கள் மகாதோமாலியிலேயே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பேரண்டம் அண்டங்கள் பலமும் அறிவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உயிர்களில் விண்மீன்கள் இருக்க, நகராத விண்மீன்கள் இருக்கும், அசையாத விண்மீன்கள் அப்படியே நிற்கிதான். இப்படியெல்லாம் அண்ட ஆராய்ச்சியும் அவர்களுக்கு உரியது. அதனால் அது இயற்கையாக கிடைத்த அறிவு. ஐந்து மாதத்தில் சிரிக்கிறார்கள் என்றால் எதற்காக சிரித்தார்கள்? அவர்கள் ஒளி அப்போதே அவர்களுக்கு கிடைத்து விட்டாங்க. ஒளி தான் சிரிச்சது அந்த குழந்தை. ஒளிக்கு அப்போது கிடைத்து விட்டது. வெட்ட வெளியாக கிடைத்தது ஒளி தான். அதனால் அந்த ஒளியை பெற்றார்கள் அவர்கள். அதைத்தான் அவர்கள் பின்னால் எல்லாமே சொல்லி சொன்னாங்க. இந்த நிலையில் எல்லாரும் அதை ஆராய்வதும் இல்லை, தெரிந்து கொள்வதும் இல்லை, வடலூர் இருக்கிறவங்களை புரிந்து கொள்வதும் இல்லை. இப்போ வள்ளல் பெருமான் சாதியை ரெண்டாக பிரிக்கிறாங்க. சாதியும் மதமும் சமயமும் பொய்யன ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்னு சொன்னவங்க இரண்டு சாதியை பிரிக்கிறார்கள். என்ன சாதி? புலால் புலைகளை மறுத்தவர்கள் ஒரு சாதி, புலைகளை மறுக்காதவர்கள் ஒரு சாதி. புலைகளை மறுத்தவர்கள் அகையினம், மறுக்காதவர்கள் புற இனம்னு சொன்ன புறவினத்தார் அகவினத்தார் என்று சொன்னாங்க. ஆக இதை விட பெரிய இதில் இருக்குது. நம்ம அக வள்ளலாருக்கு உறவினராக ஆகணும்னு யாரும் நினைப்போம். ஏன் சொன்னாங்க அதை? புலால் உண்பதனால என்னாச்சு? புலால் உண்பதனால நீங்கள் ஆன்மீகத்தை அறிய முடியாது, கடவுளை அறிய முடியாது. கடவுளை அறிவதற்கு எல்லாரும் சொன்னாங்க. என்ன இன்னும் கூட எல்லா மதமும் ஒன்றும் விளக்கமாக சொல்லலை. ஆனால் எல்லா மதத்தினரும் எல்லாருக்கும் உரியது ஜோதி தான் கடவுள்னு வள்ளல் பெருமான் அனுபவமாக இல்லை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அருட்பெருஞ்சோதியை நாடி நான் நின்றேன் அப்படிங்கிறாங்க. அதனால் அருட்பெருஞ்சோதியை கொண்டு வந்து நிறுத்தினவங்க வள்ளல் பெருமான் தான் உலகத்திலேயே. நமது நால்வர் கூட சொன்னாங்க, ஆனால் விளக்கமாக சொல்லலை. ஆனால் மாணிக்க வாசகர் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க, ஆதியும் அந்தம் இல்லை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு திருப்பாவையிலே பாடத் தொடங்குறாங்க அவங்க. அதனால் அவங்க அறிந்தது பிற்பாடு மற்றவங்க எல்லாரும் அதை சொல்லலை. அந்த வகையில் வள்ளல் பெருமான் மிக தெளிவாக சொன்னார்கள். சரி, இப்போது ஏன் இந்த மயக்கங்கள் எல்லாம் இருக்கிறாங்க? பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை நன்மக்கள் பேரு, அறிவறிந்த நன்மக்கள் பேருனாங்க. மாதா பிதா செய்தது மக்களுக்கும்பாங்க. இப்போது அதிகமாக அற உணர்வு இல்லாமல் போய்விட்டது. அற உணர்வு இல்லாத பெறுகிற பிள்ளைகளெல்லாம் புற உணர்வு உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம பிள்ளைகளே நம்ம கேட்க முடியல. கேட்கலன்னா முதல்ல இருந்து ப பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு. காலையில் வழிபாடு செய்கிறது முதல் கொண்டு இப்போ மற்ற எல்லா வகையிலையும் மாறுதல் அடைந்து போனதுனால தான் பிள்ளைகள் நம்ம பண்ண கேட்கல. ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்து கேட்க பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையன் இப்போ ஆசிரியர்களை கொல்றான் பாருங்கள், கத்தி எடுத்து குத்துறான். இதெல்லாம் எதனால் வந்தது? பழக்க வழக்கத்தினால் வந்தது, உணவினால் வந்தது. ஐயா சொன்னது போல் இந்த இன்றைக்கி இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா எந்த சாலையில் போனாலும் நாற்றம் வாடை தாங்க முடியாது. அது நெடுஞ்சாலைகளை பார்த்தீங்கன்னா மாடு பன்னி இதை தான் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் செய்துக்கிட்டு தான் இருப்போம், நாங்கள் தான் உயர்ந்தவங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் எப்படி எல்லாத்தையும் சாதியை ஒழிக்கிறதுன்னு ஒரு மாநாடாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஒழியும்? வள்ளல் பெருமான் சொன்ன சாதியை வரணும் இல்லை, வேறு நம்ம சாதியை விட்டுருவோம். ஆனால் சாதின்னு சொல்கிறாங்க, சாதி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற குடிகள்.
ஒவ்வொரு குடிங்க இது அவங்கவுங்க தொழில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்து சிறப்பாக செய்தோடு வெற்றமையான்னு சொன்னார் வள்ளலார். அதாவது தொ தொழில்கள் அடிப்படையில் இப்போ வந்தது அது அதுதானே தவிர இங்கே குடிகள் தான் ஒன்று ஒன்றும். சரி, பழைய இன்னும் நம்ம முந்தி போவோம். இப்போ நம்ம இப்போ ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர்களில் எந்தையாவது சாதி சொல்லி பிரித்து அதிகமாக பிரச்சனை நேர்ந்தது கிடையாது. இப்போ அண்மையில் வந்தது தான். இதில் எல்லாரும் அண்ணன் தம்பின்னா தான் வழங்குவாங்க. ஊரில் இருப்பாருங்க அத்தனை பேருக்கும் அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி, அத்தை, இப்படி தான் எல்லாம் நாம் தனியாக இருக்கிறவங்கன்னு வச்சுருக்காங்க. அவங்களும் கூட தான். நீங்கள் பாருங்கள், எங்கள் ஊரில் எல்லாரும் அப்படி தான் கூப்பிடுவாங்க. இப்போ வேறு எல்லாம் தெரியும், எல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை. எல்லாம் அண்ணன் தம்பியாக தான் ஊரில் பழகிட்டு இருக்கிறோம். சாதிங்கிறது ஒன்றும் இல்லை. ஏன் அவங்க ஒதுங்கி இருந்தாங்க அப்படின்னா, அவங்க பழக்க வழக்கத்தால் தான் ஒதுங்கி இருந்தாங்க. அது யாரும் ஒதுக்கலை, அப்படி தான் ஒதுங்கி இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி இதே மும்முரமாக பின்பற்றுவதனால என்ன ஆகும்? ஆன்மீகம் வளராது. வளர்த்து கொண்டிருக்கிறவங்களும் மாறணும். அன்றைக்கி சில பேர் சொல்கிறான், பிராமணர்களே மீன் வாங்கிட்டு போகிறாங்கங்கிறாங்க. ஏன்னா இவங்களை பார்த்துட்டு காந்தியடிகள் கூட ஒரு தவறு செய்தாராம். ஆங்கிலேயன் நம்ம ஆளலான்னு ஒரு பேசினாங்களாம். அவன் புலால் சாப்பிட்றதுனால தான் நம்ம ஆண்டுக்கிட்டு இருக்கிறான், நமக்கு வலுவு இல்லாத போயிட்டுன்னு சொன்னாங்களாம். அதனால் கறி சாப்பிட ஒரு ஏற்பாடு பண்ணுறார் காந்தியடிகள். அவருடைய நண்பரோட சேர்ந்து வடை கேக்கு மாதிரி செய்து அதில் கறி புலாலை வச்சு சாப்பிட்டதா சொல்கிறார். ரெண்டு மூணு தடவை செய்து சாப்பிட்ருக்காரு. அப்புறம் வெளிநாடு போகிறார். வெளிநாடு போகிற போது அவங்க அம்மா ஒரு மூன்று உறுதிமொழி வாங்குறாங்க. சத்தியம், வெளிநாட்டுக்கு நான் உன்னை அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. அப்படி நீ போகிறதுனா எனக்கு மூணு சத்தியம் செய்யணும்னாங்க. ஒன்று, மது அருந்தக்கூடாது. இரண்டு, பிற மாதிரி ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. மூன்றாவது, புலால் உண்ணக்கூடாது. அவங்க அவங்க அம்மா கிட்ட சத்தியம் செய்துட்டு தான் போனார். ஆனால் அவர் உணரக்கூடியவர். அவர் இதெல்லாம் தெரி தெரிந்து உடனுடனே தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்ததுனால அதை கடைபிடித்தார். அப்போ ஏன் அந்த புலாலுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க? மேல்நாட்டில் அது வழக்கத்தில் இருக்குது, நீ அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த புதிய கட்சிகள், புதிய இயக்கங்கள் எல்லாமே அது ஒரு பெரிய நாகரிகமாக பேசுகிறார். உணவு மாற்றங்களில் பெருமான் சொன்னாங்க, நான்கு விடு, அதாவது உணவு, உடல் உறவு, உறக்கம், பயம், இந்த நாலு தான் நம்மை விரைவாக சாகடித்து விடுறதுனாங்க. உணவுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தது. காய்கனிகள், பழங்கள், கீரைகள் மட்டுமே உண்டு கொண்டு பலர் இருக்கிறார்கள். ஆக உள்ளானே கதவு திறந்து உள்ளே காண உணவு எனக்கே உரைத்தானே, உணரார் பாட்டை கொல்லானே கொல்லானே என் பாட்டை குறிக்கொண்டானே, கொல்லாமை விரதமென கொண்டார் தம்மை தள்ளானே, கொலை கொலைகள் தள்ளாதாரை தழுவானே, யான் பிரிந்த தவறு நோக்கி எல்லானே, இடர்கிழந்த என்னை இங்கே ஆண்டு கொண்ட எம்மானே கண்டு கிடைத்திருக்கின்றேன்னாங்க. அதனால் புலை ஏன் கொள்ளக்கூடாதுன்னாங்கன்னா, இந்த நாடி நரம்புகள்லாம் அது ஏறி தாமத குணத்தை உண்டாக்கிவிடும். புலால் தாமச உணவு. அதனால தான் தாமச உணவு உண்டு உங்களுடைய அழித்து கொள்ளாதீர்கள். நீங்கள் இறைவனை காணவும் முடியாது, உடம்பும் சீக்கிரம் போயிடும், உடம்பு அணுக்கள் திசுக்கள் எல்லாமே மாற்றம் அடைந்து விடும் என்பதற்காக தான் அதை சொன்னாங்க.
எல்லாம் சும்மா சொல்லலை. நம்ம திருமூலரும் திருவள்ளுவரும் நிறைய இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். அந்த தாயுமானவரும் பேசியிருக்கிறார்கள். கொல்லா விரதம் குவலயமல்லா ஓங்க எல்லாருக்கும் சொல்லுதுன்னு நிச்சயகான் பராபரம் தாயுமானவர் சொல்கிறார். அதுபோல் ஒன்றை கொன்று தின்ற கூடாது என்பதை அதிகமாக வலியுறுத்தியிருக்கிறார் திருமூலர்.